கடவுள் இருக்காரா இல்லையான்ற கேள்வியே தப்பு தலைவரே.
கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் கடவுள் இருக்கார்.
பெரியார்லாம் பாருங்க, கடவுள் இல்லைன்னாங்க, நல்ல பேர் எடுத்துட்டு தான் போனாங்க.
கோயிலேருந்து முட்டை வந்ததா முட்டையிலேருந்து கோயில் வந்ததான்றதுக்கு உங்களுக்கு ஆன்சர் சொல்லுவீங்களா?
இப்போ எல்லாருக்கும் ஜாதகம் இருக்குது, ஜாதக பொருத்தங்கள் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு நொடிகள் மாறினா கூட அவங்களுக்கு செட் ஆகாது.
பெற்றவங்களெல்லாம் விட்டுட்டு வந்து சின்ன வயசுலேருந்து இங்கே இந்த கஷ்டப்பட்டு கடையில் இருந்து வேலை செஞ்சு எல்லாரையும் காப்பாற்றுனது இந்த அம்மா மட்டும்தான்.
இந்த பரிகாரங்கள் இந்த
அதெல்லாம் நம்மளுக்கு நம்பிக்கை கிடையாது.
அதெல்லாம் சும்மா முட்டாளுங்க தான் சொல்லுங்க.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
கடவுள் அவர் வந்து பாத்தீங்கன்னா இருக்காரா இல்லையா? அவர் நம்புறீங்களா நம்பலையா?
கடவுள் இருக்காரா இல்லையான்ற கேள்வியே தப்பு தலைவரே.
நம்புறதுனால தான் கடவுளை நம்புகிறோம். எல்லா கடவுளையும் நம்ம நம்புகிறோம்ல. கடவுள் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறாருல்ல.
இப்போ அப்பா அம்மாவை நம்புவீங்களா நீங்கள்? அப்போ கடவுளை நம்பி தானே ஆகணும். கடவுள் இருக்காருல்ல.
எங்களுக்கு எல்லாமே கடவுள் தான்.
10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், என்ன எந்த டைம் எந்த நாள் அமாவாசை ஆகுது, கிருத்திகை ஆகுதுன்றதெல்லாம் வரைக்கும் நம்ம எல்லாமே கிரகங்கள் எப்போ வரும் போவோன்ற வரைக்கும் எல்லாமே கணிச்சு வச்சிருக்கு. அப்போ அதெல்லாம் கடவுளோட செயல் தானே. இப்போ நம்மளே நம்ம அம்மா வயிற்றுல நம்ம எப்படி உருவாகணும், எப்படி பிறக்கிறோம், படைப்பு காரணம் மட்டும்தான். அது காரணம் மட்டும்தான், காரணம் இல்லாமல் எதுவும் இல்லை. ஆனால் காரணத்தோட கடவுள் எல்லாத்தையுமே செயல்படுத்துவார்.
கடவுள் இருக்காருன்னு யாருமே இருக்காரு இல்லைன்னு அப்படின்ட்டு அவங்கவுங்க மனசை பொறுத்துதுண்ணா. நம்ம இருக்கிறாருன்னு சொன்னதோடு தான் நம்மளுக்கு இந்த அளவுனா நம்ம ஆண்டவர் வச்சிருக்காரு இல்லையா? இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அது அவங்க இது விருப்பம்.
உண்மையிலே கடவுள் இருக்கார். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் கடவுள் இருக்கார்.
கோயிலேருந்து முட்டை வந்ததா முட்டையிலேருந்து கோயில் வந்ததான்றதுக்கு உங்களுக்கு ஆன்சர் சொல்லுவீங்களா? அப்போ அதை படைச்சது யாரு? கடவுள்.
எனக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு வந்துச்சு. அதனால் நான் ஒரு சில நம்புகிறேன். நான் எப்படின்னா, நான் நினைக்கிறத ஒரு சில நடக்கிறதுனால ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம், நல்ல ஒரு பிள்ளைங்க அப்படின்றதுனால நான் ஒரு நம்பிக்கையில் எனக்கு தெய்வம் கொடுத்தது வர மாதிரி நான் நினச்சது.
நம்மளுக்கு நம்பிக்கை அம்மா தான். நம்மளுக்கு எல்லாத்துலேயும் அம்மா பார்க்குறாங்க. முருகர், விநாயகர் எல்லாமே நம்மளுக்கு அம்மா. அவங்கள தான் நம்ம நம்புகிறோம். எதெல்லாம் நம்புகிறோம். ஒரு நல்லது கெட்டதுன்னா தான் அவங்க எடுத்து சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கேட்குறோம்ல, வேண்டது கரெக்டாக வெற்றி ஆகுதுல்ல. அதுக்கு தான் அதை நம்ம சொல்கிறோம்.
இப்போ எல்லாருக்கும் ஜாதகம் இருக்குது, ஜாதக பொருத்தங்கள் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு நொடிகள் மாறினா கூட அவங்களுக்கு செட் ஆகாது. அது. ஆனால் வந்து நொடி மாறினது தெரியாமல் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா நடக்குது.
சின்ன வயசுலேருந்தே அந்த அம்மா தான் நல்லது கெட்டது எல்லாமே பார்க்குறது அவங்க தான் எங்களுக்கு. இன்றைக்கி கஷ்டம்னு வந்தாலும் அந்த அம்மா கிட்ட தான் நாங்கள் போய் நிற்போம். வேறு யாரையும் நாங்கள் நம்ப மாட்டோம். இது நாள் வரைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்ட நாள்லேருந்து எங்களை கை விட்டது கிடையாது.
என் பிள்ளைங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி எல்லாமே இங்கே தான் எங்களுக்கு. அதனால நாங்கள் கருமாரி அம்மாவை முழுசாக நாங்கள் நம்புவோம்.
இப்போது பெரியார்லாம் பாருங்கள், கடவுள் இல்லைன்னாங்க, அவங்க நல்ல பேர் எடுத்துகிட்டு தான் போனாங்க இல்லையா? அவங்க சொல்கிறத மனசாட்சிக்கு இதுவாக கடவுள் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்கள அந்த அளவுக்கு வச்சிருந்து ஆண்டவர் தான். ஆண்டவரோ தமிழ் கடவுளோ இந்து கடவுளோ தெரியாது. ஆனால் அந்த அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த மாதிரி இருந்திருக்காருன்னா ஏதோ ஒரு சக்தி அவர் வச்சிருந்தது இல்லையா?
எங்கள் அக்கா தங்கச்சிங்க 4 பேருக்குமே கல்யாணம் ஆகுது ரொம்ப நாளாக இருந்தோம். இப்போ அந்த அம்மா புண்ணியத்தில் கல்யாணம் நல்லா குழந்தை சீரு சிறப்புமாக நல்லா தான் வச்சுருக்காங்க.
ஐயோ ஆண்டவரே, இப்போ இன்றைக்கி நான் காசை கட்டணுமே, இந்த இதுக்கு செலவு எதிர்பார்க்கணுமே கேட்பாங்களே அப்படியே யோசனை பண்ண சொல்லி நீங்கள் என்ன நினச்சிங்க, எந்த வழியில அந்த பணம் எனக்கு ஒரு பாதினா கிடைக்கும்.
ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் வீட்லேயே உட்காந்துன்னு இன்றைக்கி நம்ம இந்த லொக்கேஷன் போயிட்டு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு நினச்சின்னு இருந்தீங்கன்னா நடக்குமா? அது நம்மளோட முயற்சி தான். நம்ம இப்போ நம்பிக்கையோட இது நடக்கும்டா நீ போனீங்கன்னா அங்கே இடத்துல நம்மளுக்கு நல்லது நடக்கும். நடக்குமா நடக்காதா? ரெண்டு மனுஷெல்லாம் போகவே கூடாது. ஆண்டா ஆகட்டும் பார்க்கலாம். தன்னம்பிக்கை தைரியம் தான்.
அதே மாதிரி ஒரு பஸ்ஸு பக்கத்தில் டயர் பக்கத்தில் கீழே விழுந்தேன் சைக்கிளில் போகும்போது. அது ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட்லாம் வந்து ஒரு தெய்வ நம்பிக்கையில் அது ஒரு துணையோடு தான் அது நான் தப்பிக்க வேண்டியதாகிடுச்சு.
வாழ்க்கையிலே நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வந்து இந்த அம்மாண்ட மட்டும்தான். பெற்றவங்களெல்லாம் விட்டுட்டு வந்து சின்ன வயசுலேருந்து இங்கே இருந்தால் கஷ்டப்பட்டு கடையில் இருந்து வேலை செஞ்சு எல்லாரையும் காப்பாற்றுனது இந்த அம்மா மட்டும்தான்.
உண்மையான ஒரே தெய்வம் அவர் தான். ஏன்னா எதையுமே எதிர்பார்க்காதவர். அவரோட இது வந்து வெறும் இதயம் மட்டும்தான். நீ அவர் வந்து மனசை தான் பார்க்குறாரு. பணமோ பொருளோ ஆடு கோழி மாடெல்லாம் இப்போ இந்து ஆளுங்கெல்லாம் செய்கிற மாதிரிலாம் அவர் எதிர்பார்க்கல. வெறும் உன்னோட இதயம், நீ குளிக்கிறியா குளிக்கலையா சாப்பிட்டியான்னு மட்டும் பார்ப்பாரு. குளிச்சியா குளிக்கியான்னு பார்க்கணும். நீ சாப்பிட்டியா, உனக்கு உணவு நான் எந்த வகையில் கொடுக்க முடியுமோ அந்த வகையில் நான் கொடுத்தேன். நீ என்ன முழுமையாக ஏற்றுக்கணும்.
உங்களுக்கு எந்த கடவுள் வந்து ரொம்ப பிடிக்கும்?
ரொம்ப ஆண்டவர்.
எதனால?
முதல் வந்து இந்துல தான் இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இறந்ததுல எனக்கு ஏதோ ஒரு பொருத்தனை வச்சேன், உடனே எனக்கு நிறைவேற்றினார்.
சிவன் தான் இன்னைக்கு சிவன் நம்ம இது.
எனக்கு பிடிச்ச கடவுள் நம்ம கருமாரியம்மன் தான்.
நான் எல்லா கோவிலையும் கும்பிடுவேன், கிறிஸ்டின் கோயிலையும் கும்பிடுவேன். ஏன்னா மனுஷன் கும்பிட்ற இடம் அது.
முருகர்.
எதனால அவரை பிடிக்கும்?
அவருக்கு எல்லாரும் மாதிரியே இருப்பார். எல்லா சாமியும் எல்லாரும் மாதிரியும் சொல்ல முடியாது. அவர் குழந்தையாகவும் இருப்பாப்புல, டீச்சராகவும் இருப்பார், அம்மா அப்பாவாக இருப்பார், கடவுளாகவும் இருப்பார், ஃப்ரெண்டாகவும் இருப்பார். நான் நிறைய விஷயத்தில் உணர்ந்திருக்கேன். அதெல்லாம் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் நான் கடவுள்கிட்ட
முருகர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு நண்பரா அப்படி பழகிறீங்க.
என் ஃபோனில் இல்லை எல்லாத்துலேயுமே அவர் தான் இருப்பார்.
ஆட்டோ ஓட்டுறேன். அந்த கடவுளை கும்பிட்டு போகும் தான் இங்கேருந்து நான் மெக்கானிக் செட்டு போகிற வரைக்கும் அந்த கிளச்சுக்காக அருளல். ஆனால் இந்த சாமியை கும்பிடாம மறந்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, பாதியிலே வந்துருக்கு. அப்படி எனக்கு நடந்திருக்கு. அன்னைக்கு நான் கும்பிட்டு போனப்போ கரெக்டாக மெக்கானிக் செட்டுக்கிட்ட போய் வந்துச்சு.
இந்த பரிகாரங்கள் இந்த
அதெல்லாம் நம்மளுக்கு நம்பிக்கை கிடையாது.
எதனால? நான் இப்போ கடவுள் இருக்காரு
கடவுள் இருக்காரு நம்புறேன். இந்த பரிகாரம் சுத்தம் இதெல்லாம் ஏன் படைச்ச கடவுளுக்கு தெரியும் நீ எங்கே போகணும், எங்கே எழுந்துக்கணும், எங்கே வளரணும், எங்கே அடங்கி போகணும்னு எல்லாமே அவருக்கு தெரியும். நம்மளுக்கு ஃபுல் டேட்டா பேஸ் கொடுத்துட்டு தான் இறக்கி விட்றாரு வெளியில். அப்புறம் அது நடுவில் எல்லாம் இந்த பூசாரி இந்த சாங்கி சாம்பா இதெல்லாம் நம்ம மனசு திருப்திக்கு அவ்வளோதான். இது போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும் ஒரு நம்பிக்கை இல்லை.
பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க, அது மாதிரி பண்ணுனா பிள்ளைங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது பண்ணுனா நல்லது.
சிலர்லாம் சொல்லுவாங்க அது பரிகாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட நம்பிக்கை தான். அம்மன் அருள் இருக்குதுன்னு நினைச்சோம்னா
அதெல்லாம் சும்மா முட்டாளுங்க தான் சொல்லுங்க, முட்டாளுங்க தான் அதெல்லாம் சொல்லுங்க. அம்மாவை நம்பி நம்புனா இந்த பரிகாரம் செய்ய சொல்கிறாங்கன்னா செஞ்சுட்டோன்னா அது நல்லது, அந்த குழந்தை குட்டிக்கு நல்லது தானே இது செய்யறது, அதனால தான் செய்கிறாங்க.
அப்படின்ட்டு.
அந்த அம்மா கிட்ட போய் உத்தரவை கேட்டு வந்து தான் நாங்கள் பட்டிக்காரம் செய்யணும். ஏன்னா அந்த மாதிரி எங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, நீ நல்லா பண்ணுவீங்கன்னு 3 நாள் போயிட்டு தீர்த்தம் வாங்கி வந்து கொடுத்து அந்த அம்மா நிருபாங்க, ரொம்ப நல்லாயிடுவாங்க. அதெல்லாம் நல்லா பிடிக்கும். அதனால எங்களுக்கு எல்லாமே அவங்க தான்.
அவர் நம்ம நாடி போகும்போது அவர் நம்மளை இழுத்துக்கினாருன்னு அர்த்தம்.
ஏன்னா அவரோட அழைப்பு இருந்தால் தான் அவருடைய கோவிலுக்கே நம்ம போக முடியும் அப்படின்னுவாங்களே.
ஆமாம், உண்மைதான் அது.
இந்த மாதிரி உங்களுக்கு எதனா நடந்திருக்கா?
இப்போ நான் போன திருவேற்காடு இதுக்கு போனோம், திருவண்ணாமலைக்கு போனோம். எங்களுக்கு எல்லாமே போனதெல்லாம் ஒரு சக்ஸஸாக நல்லா அமைஞ்சுது.
ம்.
இப்போ டக்குன்னு அவரை பார்த்தோம், நல்லா தரிசனம் பண்ணோம், திரும்பி ரிட்டர்ன் வந்து இங்கே இன்றைக்கி அம்மா தேடி வந்துக்கிறோம்.
ஆ. உங்களுக்கு பிடிச்ச சிவனோட ஒரு திருஸ்தலம்னா எதுனா சொல்லுங்க.
திருவண்ணாமலை நான் அதிகமாக விரும்பி போகிறது
எதனால அந்த இடத்துக்கு?
எதனாலன்னா ஒரு அங்கே ஒரு ஒரு சில ஈர்ப்பான சக்திகள் இருக்குது, இயற்கையான சக்திகள் இருக்குதுன்னு சொல்லி ஏன்னா சித்தர்களுடைய வாழ்வாதாரம் இதுவே அங்கே தான் திருவேற்காடு தான் திருவண்ணாமலை.
ம். திருவண்ணாமலை. கோவிலுக்கு தேவையான இந்த பூஜை பொருட்கள், பரிகார பொருட்கள்லாம் விற்கிறீங்கல்ல, இது எத்தனை வருஷமா நீங்க பண்றீங்க?
நாங்கள் 50-60 வருஷமாக பண்ணுறோம்.
50-60 வருஷமா இருக்கீங்களா இங்க?
ஆமாம், 50-60 வருஷமாக பண்ணுறோம். சொந்த ஊர் சேலம் ஆத்தூர்.
ஆ ஆ.
என் சொந்த ஊர் சேலம் ஆத்தூர்.
எதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து இந்த மாதிரி கடை வைக்கணும்னு சொல்லி தோணுச்சு?
எங்கள் மாமா எங்கள் வீட்டுக்காரங்க இருந்தார், எங்கள் தாய் மாமா இருந்தார்.
ஆ.
அவருக்கு வந்தோம், இங்கேயே வந்து இங்கேருந்து என் பசங்களாம் இங்கே இருந்தாங்க.
ஆ.
இங்கேயே இருக்கிறோம் நாங்கள், இந்த ஊர்லேயே இருக்கிறோம். இந்த அம்மாவை நம்பி வந்தோம், இந்த அம்மாக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
இங்கேயே எந்த ஊரும் அந்த ஊரும் போக மாட்டேன் நான் போகிறதில்ல, போனதில்லை.
இப்போ இதை விட்டு உங்களுக்கு வேற ஒரு தொழில் போகணும்னு சொல்லி தோணும் இல்லையா?
இந்த அம்மா இதே தான் நம்ம நினச்சோம்.
ஏம்மா அது?
அந்த அம்மாட்ட வந்தோம், இந்த அம்மாட்ட இதே தான் நினச்சின்னு நம்ம கும்பிட்டுக்கிட்டு வரோம்.
ம்.
இந்த அம்மாவுக்கு நம்மளுக்கு படி அளக்குறாங்க. இந்த 10 ரூபா வேணும்னா படி அளக்குறாங்க.
ம். ஆ.
அந்த அம்மா நல்லது கெட்டது நம்மளுக்கு எதாக இருந்தாலும் காட்டுறாங்களே. ஆனால் அந்த அம்மாவை நம்பி இங்கேயே இருக்கிறோம்.
இதனால வந்து இந்த அம்மா நீ இந்த இடத்த விட்டு எங்கேயும் போகாத, நான் இருக்கேன்டி உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு போகிறீங்க, நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு நல்லது கெட்டது நாங்கள் செஞ்சு தரேன், என் எல்லையை விட்டு நீங்கள் போகாதீங்க.
ம்.
அது ஒரு கட்டுமானம்.
இப்போ வேற நிறைய வேலைகள் இருக்குல்ல, அதை விட்டுட்டு உங்களுக்கு இது ஏன் இது செய்யணும்னு சொல்லி தோணுது?
நிறைய பேர் வந்து வேப்பஞ்சாலை கொடுப்பாங்க, கண்மலர் செலுத்துவாங்க, நம்ம கரும்புச்சோறு ஊஞ்சல் எடுப்பாங்க, பொங்கல் வச்சு காது குத்துவாங்க, நிறைய பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி குழந்த இல்லாதவங்க நிறைய பேர் வேண்டிக்கிட்டு குழந்த கட்ட தொட்டில் கட்டுவாங்க, செய்வாங்க.
ம்.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய பேர் நிறைய உதவி செய்வாங்க இங்கே வந்து. அதனால இந்த அம்மா வந்து யாரும் மறக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் 25 வருஷத்துக்கு 35 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்களாம் வராங்க.
நீங்க எத்தனை வருஷமா இங்க?
வயசானவங்க. நான் வந்து 24 வருஷமாக நான் இந்த ஊரில் இருக்கேன்.
ஆ.
எங்கள் அம்மா கல்யாணம், என் பசங்கள்லாம் பிறந்தது எல்லாமே நாங்கள் இங்கே தான். பூர்வீகமே எங்களுக்கு இதுதான்.
இப்போ
அதனால் நாங்கள் எங்கேயும் போயிட்டு மசூதிக்கு வெளி இடத்துல போயிட்டு குழந்தைங்களுக்கு சுற்றி போகிறதுலாம் எல்லாம் பாதி பேர் சொல்லுவாங்க, பாய்கிட்ட போங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்க.
ம்.
நாங்கள் அதெல்லாம் நம்ப மாட்டோம். கருமாரி நம்புவோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு யாரையும் நம்ப மாட்டோம்.
உங்களுக்கு பிடிச்ச அம்மனோட ஒரு திருஸ்தலம்னா அது என்னது?
எனக்கு பிடிச்ச அம்மன் வந்து சூலம்.
ஒரு கோவில் இருக்கும்ல, அந்த கோவில் என்ன கோவில்?
எங்களுக்கு குலதெய்வம் பெருமாள். இப்போ இருக்கிறது அம்மா வீடுன்னா தாய் வீடு கருமாரி.
இப்போ பெருமாள் கோவில்ல எந்த கோவில் உங்களுக்கு பிடிக்கும்? எல்லாருக்குமே சொல்ற மாதிரி திருப்பதி. இந்த மாதிரி மட்டும்தானா?
எங்களுக்கு வந்து குலதெய்வமே திருப்பதி தான், வெங்கடேச்சலம் இதுதான் எங்களுக்கு. நாங்கள் வந்து நாமக்காரங்க.
அந்த கோவிலுக்கு எதனா சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்ல, உங்களுக்குன்னு பிடிச்ச ஒரு சிறப்பா என்ன இருக்கு?
எங்களுக்குன்னு வருஷத்தில் ஒரு வாட்டி என் பிள்ளைங்க தலை புள்ள பிறந்ததுன்னா எத்தனை போய் முடி காணிக்கை கொடுத்துட்டு எடைக்கு எடை போட்டு வருவோம்.
ம். ஆ.
அதோட வருஷத்தில் ஒரு முறை தான் செய்வோம், அடிக்கடிக்கு போக மாட்டோம். வருஷத்தில் ஒரு நாள் அந்த புரட்டாசி மாதம் மட்டும்தான் போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோம்.
ம்.
அது மட்டும் எங்களுக்கு திருப்பதி குலதெய்வம்.
ம்.
எந்த வேலை இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைனா ஆண்டவராண்ட போயிட்டு வந்துடுது.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆண்டவர் இருக்கிற ஒரு இடம், உங்களுக்கு பிடிச்ச இடமா அது எந்த இடத்த சொல்லுங்க?
அப்போ சில கிறிஸ்துவ சபை ஓட்டேரில் புரசைவாக்கம், புரசைவாக்கம் அப்போ சில கிறிஸ்துவ சபை இருக்கு இல்லையா, அங்கே தான் போயிட்டு அங்கே வந்து தனி ஜபம் இருக்கும்.
இந்த ஊர்ல எங்க? ஆ, ஆ. ஆ. ம்.
ஆண்டவர் உட்காந்து அப்படியே மெய் மறந்து நம்ம அவரை பார்க்க சொல்லும், உன்னோட கஷ்டமெல்லாம் இதான் இருக்காமாங்களே நான் தீர்த்து வைக்கிறேன்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அமைதியான இடம். தினகரன் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பாரிஸில் இருக்கு இல்லைங்களா, அந்த சர்ச்சுக்கு போவேன்.
ம். ம்.
இங்கே வந்து நம்மளுக்கு போனோம்னா உட்காந்து அழுதோம்னா அடுத்த வாரத்துக்குள்ளே இதை நினைக்கணுன்னா கண்டிப்பாக ஆண்டவர் என்ன எனக்கு செஞ்சு வச்சுருக்காரு. அதனால் எந்த வேலையெல்லாம் சரி ஆண்டவர்கிட்ட ஓடிடுது. நான் நைட்டு மறந்தால் தானே நினைக்கிறதுக்கு, என்ன சொல்ல, தூங்கினா தானே முழிக்கிறதுன்ற மாதிரி மறந்தால் தானே நினைக்கிறதுக்கு. அதனால் ஆண்டவர் தான் எந்த இப்போ உக்காந்தாலும் எழுந்தாலும் ஆண்டவர் எனக்கு நீ தான்.
கண்டிப்பா. நன்றிங்க.
என்னோட இதுக்கு என்னோட ஆசீர்வாதம் கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ, என் 3 பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம், என் பேர பிள்ளைங்களுக்கும் வேலையும் தீர்த்து வெள்ளம் கொடுத்து நல்லா படிக்க வச்சு அதுங்க ஆசீர்வாதமாக இருக்க ஆசீர்வாதம்.
ம்.
அவ்வளோ. எனக்கு பொண்ணு பொருள் எதுவும் வேணாம். அவன் சுகுணா பிள்ளைங்களா நான் நல்லபடியாக இருக்காங்களா அவ்வளோதான் வேணாம். இவன் ஆண்டவர் கும்பிட்றா அந்த தெய்வம் தான் அவங்களெல்லாம் இப்படியெல்லாம் வச்சிருக்கு. அந்த பேர் சொன்னால் போதும் ஆண்டவரே.